அடுத்த அடுத்த புக் ஸ்டாபு, புக் ஸ்டாபு அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ பூ புக் ஸ்டாப, புக் ஸ்டாபு. புக் ஸ்டாப்னா ஒரு பன்மையில் சொல்கிறது, ப்ளூரலில் சொல்கிறது. இப்போ அடுத்தது ஈ உச்சரிக்கிறோம். இது நம்ம பார்த்துருப்போம். இங்கிலீஷில் வந்து ஐ அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஈன்னு உச்சரிக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு உயிரெழுத்து. ஸ்மால் லெட்டரில் இப்படி போடுவோம். அந்த இப்படி நம்ம பார்த்துருப்போம், நிறைய பேர் இப்படி போடுவாங்க, சின்ன ஸ்மால் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. கேபிட்டல் லெட்டரில் பெரிய இடத்துல இ இப்படி போடுறாங்க. இது வந்து ஒரு வவல், இது வந்து ஃபோக்கால் அப்படின்னு சொல்கிறான். உயிரெழுத்து, உயிரெழுத்தை தனியாகவும் வார்த்தைகளில் வரும்போது அப்படியே தான் உச்சரிக்கிறோம். ஈ, இது சிலதில் இ ஈ அது மாதிரி குறிலும் நெடிலாகவும் சிலத்தில் பயன்படும். அது மாதிரி பார்ப்போம். அதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போமே. இப்போ உதாரணத்துக்கு இண்டர் அப்படின்னா இந்தியர்னு அர்த்தம். இண்டர் இந்தியர்னு அர்த்தம். இண்டர் இன்டர் இண்டர். இது இப்போ இண்டிஷ் அப்படின்னா மொழியை குறிக்கும். இண்டிஷ் அது மாதிரி இ இண்டர் இ. இப்போ இந்த இதை உச்சரிக்கிறதுக்காக சொல்கிறேன். இண்டர் இண்டர். இப்போ இடே ஒரு ஐடியான்னு சொல்கிறோம்ல, ஒரு யோசனை. இ டே இடே இடே யோசனை. இப்போ இன்னொரு உதாரணம் சொல்ல பாருங்க. இடையில வரும்போது மூ மூசிக் மூசிக், இது வந்து குறி மூசிக். இப்போ வந்து இ முசிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மியூசிக், அதாவது இசையை பற்றி சொல்கிறது தான். அடுத்த வார்த்தை வந்து யோட். இங்கே வந்து இங்கிலீஷில், இங்கே வந்து German மொழியில், ஒரிஜினல் German மொழியில் இந்த இஜ்ஜுங்கிற சவுண்டே கிடையாது. நம்ம இஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இஜ் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் ஈ ஈ அப்படின்னு உச்சரி ஈ அப்படின்னு தான் உச்சரிப்பாங்க. ஸ்மால் லெட்டர் வந்து இப்படி போடுறாங்க, இது வந்து கேபிட்டல் லெட்டர் யோட். இதை உச்சரிக்கும் போது ஈ யோட். ஆனால் ஈ இதுதான் ஈ அப்படி தான் உச்சரிக்கிறாங்க. வார்த்தைகளில் வரும்போது ஈ அப்படின்னு தான் உச்சரிக்கிறாங்க. யோட் சொல்லும் போது யோட். அப்படின்னா இது வரலாம் ஆ பே சே டே ஏ எஃப் கே ஹ இ யோட் இது வந்திருக்கும். இதுக்கு வந்து சில இது வந்து ஒரு கான்சனன்ட், இது வந்து ஒரு மெய் எழுத்து, இது வந்து மிட் லவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணங்கள் சில ஒரு உதாரணங்களை நம்ம பார்ப்போம். யா, இப்போ இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறாங்க. இங்கிலீஷில் ஒய் போடுவாங்க, இங்கே வந்து யா, ஜான்னு சொல்லக்கூடாது, யா சரின்னு அர்த்தம், யா அப்படின்னு சொல்லிக்கிறது. இப்போது யா க யா யா க அப்படி இங்கே யா யா க ஈ அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. யா க யா கண்ணா நம்ம குளிர்கால நாட்டுகள் நாடுகளில் ஜாக்கெட் அந்த இது ஒரு புல்லோவர் போட்டு அதுக்கு மேலே ஒன்று போடுவாங்க. அந்த ஜா அதுக்கு பேர் தான் யாக்க. பொதுவாக நம்ம German நாடுகளில் குளிர் நாடுகளில் இது மாதிரி இதெல்லாம் போடுவாங்க. ஜாக்கெட் யாக்க உடம்புக்காக போடுறது யாக்க. இன்னொன்று இதில் வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி சில வெளிநாடுகள்லாம் இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் வரும்போது அதை அப்படியே உச்சரிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு ஜாப் ஜாப், ஜாப் பாருங்கள், இஜ்ஜே கிடையாது, இந்த உச்சரிப்பே கிடையாது. ஏன் அப்படி? அது அப்புறம் நீங்கள் வந்து அது சில இடத்துல நீங்கள் வந்து ஜாகிங் அதெல்லாம் உச்சரிக்கிறாங்க, ஜாகிங். அங்கே வந்து யோ யோப் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து அது ஒரிஜினலான அது அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். இஜ்ஜு உச்சரிக்கிறப்ப அது வந்து ஒரிஜினலான German மொழி கிடையாது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கணும். இவங்க எப்படி இதை வந்து இதில் சொல்கிறாங்கன்னா இட்டு இஷு இப்படி சில இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. இட் இது வந்து இட்டு, இது வந்து இஷ்ஷு, ஜாப் இப்படி it's it job அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உச்சரிப்புக்காக சொல்கிறேன் நான். அந்த உச்சரிப்பு அப்படி உச்சரிப்பாங்க ஜாப். அது வந்து வேலை, ஜாப்னா வேலைன்னு அர்த்தம். இதுக்கு தனியாக ஒரு வே அர்த்தம் வேலை ஆர்பைட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த ஒரிஜினல் லாங்குவேஜில் மீ இருக்குது எழுத்து இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வரவங்க இங்கிலீஷ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அது வந்து கொஞ்சம் பழகுது. இப்போ இப்போ யோ கூர்ட், இது மாதிரி யோ கூர்ட், யோ கூர்ட்னா அது வந்து ஒரு தயிர், அந்த மோர் அது மாதிரி சொல்கிறோம்ல, அதுக்கு இங்கே கடையில் விற்பாங்க அந்த தயிர் மாதிரி, அதை தான் சொல்கிறாங்க யோகுர்ட், யோ யா யோகுர்ட். இப்போ அடுத்த வார்த்தை வந்து அடுத்த புக் ஸ்டாப் என்ன? கா கா. இது வந்து கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டரில் இப்படி போடுவாங்க, சில பேர் இப்படி எழுதுவாங்க ஸ்மால் லெட்டரில். அது மாதிரி கான்னு உச்சரிக்கிறாங்க. இங்கிலீஷில் கேன்னு உச்சரிக்கிறாங்க. இது இங்கிலீஷில் கேன்னு உச்சரிக்கிறாங்க, இங்கே வந்து கான்னு உச்சரிக்கிறாங்க. கா இது வந்து ஒரு கான்சோனன்ட், அதாவது என்னென்னா மிட் லவுட், மெய்யெழுத்து. மெய்யெழுத்துனா என்ன? இங்கே தனியாக சொல்லும் போது கான்னு சொல்லுவோம், உச்சரிக்கும் போது இக்குன்னு உச்சரிப்போம். இக்குன்னா கொஞ்சம் க அழுத்தி இக் அப்படின்னு நம்ம இக் அப்படின்னு உச்சரிக்கிறோம். அதனால் நம்ம ஒரு சில உதாரணங்களை பார்ப்போமே. க ஃபே, கஃபே, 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 கா கா காஃபின்னு சொல்கிறோம்ல, அதுதான். இங்கே தமிழில் குழம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கா பெல், கா பெல், ஒரு கா பெல். ஒரு ஒயர், இந்த கேபிள்லாம் சொல்கிறோம்ல, அதுதான் கா பெல், கா பெல். நம்ம அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து வொக்காபுலரிஸ் தனித்தனியாக பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து உச்சரிப்புக்காக நான் இம்பார்ட் கொடுக்கறதுனால நான் நிறையா அதை வந்து ஆர்டிக்கல் அதெல்லாம் நான் வந்து செய்கிறதில்ல. நான் அதை அப்புறம் சொன்னேன். இப்போது கை கை சர் பாருங்க, இக்கு கு, அதுக்காக கைசர், கைசர் அப்படின்னா ஒரு அரசர், பேரரசர் அப்படின்னு அர்த்தம்.